அனைவருக்கும் வணக்கம். எங்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை அதிக அளவில் இருந்ததுங்க. நானும் கடவுளை வழிபடுவேன். பாப்பாவும் சாமி கும்பிட்றத நிறுத்தவே மாட்டா. சாமி கும்பிட்டுட்டு குங்குமத்தையும் விபூதியும் எடுத்து அப்படியே அழகாக நெத்தியில் இடுவா. ஒரே பக்கமாக இட்டுக்குவா. நான் கேட்பேன், இவ்வளோ அழகாக இடுறிய கண்ணு, எப்படி கண்ணு உன்னால் முடியுது அப்படின்னு சொல்லுவேன். நீ எது செஞ்சாலும் அழகாக இருக்குது கண்ணு, உனக்கு எது போட்டாலும் அழகாக இருக்குது. சாதாரணமாக இப்படி நெத்தியில் எது வச்சாலும் சரி, நீ சாதாரணமாக எது செஞ்சாலும் இவ்வளோ அழகாக இருக்குது கண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா கடவுளை விரும்பி கும்பிட்ற கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது விநாயகர் மேலே அவள் அதிக பக்தி வச்சிருப்பா. எப்போவுமே வந்து விநாயகரை அதிக அளவு கும்பிட்டுக்கிட்டு இருப்பாள். ஆனால் என் பிள்ளையோட உயிர் போகும்போது அந்த விநாயகர் அமைதியாகவே இருந்துருச்சு. பாப்பா வந்து ஹாஸ்டலுக்கு போகும்போது கூட நான் கேட்பேன், கண்ணு நீ டெய்லியும் வந்து சாமி கும்பிட்டு குங்குமமும் விபூதியும் வச்சுப்ப, அங்கே ஸ்கூலுக்கு போனீனாக்க உனக்கு குங்குமம் விபூதி கிடைக்குமோ கிடைக்காதோ, கொஞ்சம் எடுத்துகிட்டு போ கண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு இருந்துட்டு, இல்லைம்மா வேண்டாம், அங்கே வந்து ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலில் போயிட்டு நான் டெய்லியும் கும்பிட்டுக்கிறேன் அப்படின்னு பாப்பா சொல்லுச்சு. அங்கே போய் கூட பார்த்தீங்கன்னாக்கா அந்த கடவுளை தினமும் கும்பிட்டு தான் தினமும் பாப்பா வந்து விபூதியும் குங்குமமும் நான் வச்சுக்குவேன் அப்படின்னு பாப்பா என்கிட்ட சொல்லியிருக்கிறா. அது மட்டும் இல்லாத என்கிட்ட சொல்லுவாள், அம்மா அம்மா இங்கே வந்து நம்ம வீட்டில் ஒரு குட்டி விநாயகராக வச்சுருக்கோம், நம்ம வந்து புதுசாக வேறு வீடு கட்டும்போது கண்டிப்பாக அங்கவும் வந்து விநாயகர் வைக்கணும், பெருசாக வைக்கணும், அந்த விநாயகர் கோயிலை நல்லா பெருசாக கட்டணும் அப்படின்னு வந்து பாப்பா சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த விநாயகர் மீது எவ்வளோ பக்தியும் பரவசமாக இருந்தா. என் பிள்ளையோட உயிர் போகும்போது இந்த கடவுள் அத்தனையும் கல்லாவே இருந்துருச்சுங்க. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற இந்த விநாயகரை அடிக்கடி முன்னாடி பூஜை போடுவோம், தினமும் பூ வைப்பேன். இப்போ பாப்பாவை இந்த நாய்ங்க நம்மக்கிட்ட இருந்து என்னைக்கு பிரித்தாங்களோ அப்போவே வந்து எனக்கு கடவுள் நம்பிக்கையே போயிடுச்சுங்க. ஆனால் கடவுள் நம்பிக்கை போனாலும் ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் அந்த கடவுளை மறக்கவும் முடியல. அந்த கடவுளை வந்து கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன். எத்தனையோ பேர் எனக்கு ஃபோன் பண்ணி, அம்மா கடவுளை வெறுக்காதீங்க, கண்டிப்பாக தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை கொடுப்பாரு அப்படின்னு நிறைய பேர் எனக்கு வந்து சொல்லுவாங்க. சொல்கிறதோட மட்டும் இல்லாத இந்த கோயிலுக்கு போங்க அந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நம்ம கடவுளை வெறுக்கக்கூடாது. நம்ம பிள்ளைய எவன் என்ன பண்ணானோ அவனுக்கு அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அவனுக்கான தண்டனையை இந்த கடவுள் கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையில் நானும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேங்க. இப்போ நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற இந்த விநாயகரை இந்த மூணு வருஷ காலமாக நம்ம கும்பிட்றதும் கிடையாது, பூஜை போடுறதும் கிடையாது. அப்புறம் எல்லாரும் வந்து சண்டை போட்டாங்க, இப்படியே வந்து போட்டு வைக்கக்கூடாது, கண்டிப்பாக வந்து நீங்கள் அதுக்கு பூஜை போடுங்க, இந்த மாதிரி போட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சண்டை போட்டாங்க. சரி எல்லாரும் சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வருஷம் விநாயகர் சக்திக்கு பார்த்தீங்கன்னாக்க படையல் போட்டோம். இந்த விநாயகருக்கு வந்து நாங்கள் அதுக்கு முன்னாடி பாப்பா இருக்கும் போது படைக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா பாப்பா தான் எல்லாமே விரும்பி விரும்பி செய்வா. அம்மா விநாயகர்னால் எனக்கு பிடிக்கும், விநாயகருக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் நான் செய்கிறேன் நான் செய்கிறேன் அப்படின்னு பாப்பா தான் வந்து ஆர்வத்தோட கொழுக்கட்டை பிடிக்கிறது, சுண்டல் வழிக்கிறது, பூ கட்டுறது, இப்படி அருகம்புல்ல பண்ணுறது, இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாப்பா வந்து விரும்பி விரும்பி விநாயகருக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தா. அந்த இடத்துல நின்று கூட பாப்பா ஃபோட்டோ எடுத்திருப்பா. ஆனால் அந்த கடவுளுக்கு ஏனோ தெரில கண்ணு இல்லாமல் அமைதியாக இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம பிள்ளையோட உயிரை எந்த நாய் பறிச்சானோ, என் பிள்ளை உயிர் போனதுக்கு எந்தெந்த நாய் காரணமாக இருந்ததோ, என் பிள்ளைய எவ என்ன சொல்லி ஏமாற்றி கூட்டிகிட்டு போனாலோ, என் பிள்ளை உயிர் போனதுக்கு காரணமாக இருந்தவங்க, என் பிள்ளைய உயிரை போக்குனவங்க, என் பிள்ளைக்கு என்னதான் நடந்தது அப்படின்னு உண்மை தெரிஞ்சும் சொல்லாமல் இருக்கிற அத்தனை பேத்துக்கும் இந்த கடவுள் தண்டனை கொடுப்பாரு. கண்டிப்பாக சொல்கிறேங்க. என் பிள்ளை யார் யார் என்ன பண்ணாங்களோ உண்மை தெரிஞ்சும் சொல்லாமல் இருக்கிற அத்தனை பேத்துக்குமே இந்த கடவுள் தண்டனை கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையோடு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. என் பிள்ளை அன்னைக்கு இரவு அந்த நாய்ங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு எவ்வளோ கொடுமையை அனுபவிச்சதோ, எவ்வளோ கத்துச்சோ, எவ்வளோ கதறு கதறுச்சோ, என் தங்கம் கதறினதை விட, என் பிள்ளை கத்துனதை விட, என் பிள்ளை துடிச்சதை விட, என் பிள்ளைக்கு உயிர் போகிறதுக்கு எந்த நாய் காரணமாக இருந்ததோ அந்த நாய் என் பிள்ளை அனுபவிச்ச அந்த வலியும் வேதனையை விட பத்து மடங்கு அனுபவிச்சு அவனுடைய உயிர் போகணுங்க.